வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி நம்ம வந்து ஃபஸ்ட்டு வீடியோட ரெண்டாவது வீடியோ கண்டினியூ பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த கிளி டிசைன் வந்து அடிச்சிட்ருக்கோம் பாருங்கள். இது வந்து சோஃபா சேருக்கு வந்து வைக்கக்கூடிய டிசைன். இப்போ வந்து நம்ம ரெக்கை பகுதியை வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதை பாருங்கள், அப்போ தான் அது புரியும். அதுக்கு முன்னாடியே ஒரு லைவில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ரப்படி போடுறது, அது எப்படின்னு முழுமையாக வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ இது வந்து ரெண்டாவது வீடியோ. இப்போ நம்ம இந்த ரெக்கை அடிச்சுட்ருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம பிரித்து எடுக்கணும். இந்த பெல்ட்டை கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கடுத்து அந்த ரெக்கையை அடிக்க ஆரம்பிக்கணும். இப்போ இந்த ரெக்கை அடிக்கிறதுக்கு தான் நான் கீத்துளி போடுறேன் பாருங்கள். கீத்துளியை போட்டுட்டு நம்ம வாட்டம் பண்ணணும். அப்போ தான் இந்த ரெக்கை பகுதி வந்து உடையாமல் இருக்கும். இப்போ வழுத்தடை வச்சு நம்ம அந்த ரெக்கை பகுதியை ஆழமாக எடுத்து கொடுக்கணும். அப்போ தான் அங்கே சைடுலேருந்து பார்க்கும்போது ரெக்கை வந்து தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும், இப்படியே பறந்து இருக்கிற மாதிரியே இருக்கும், ஒரு ஃபீல் கொடுக்கும். இப்போ இதை வந்து நடுவில் வர்ற வந்து முட்டு மாதிரி அடித்து ரெக்கை மாதிரியே போட்டுட்டோம்னா அதுக்கு அடுத்து கீத்துளி போடும்போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ கீத்துளி போட்டு பிரிச்சுட்டு வாட்டம் ஊனணும். வாட்டம் ஊன்றதுக்கு காலிஞ்சி உளி இருந்தால் போதும், டேப்பர் குழவு. இப்போ நம்ம அந்த ஊன்ன பிசுரை வந்து உடனே எடுத்து விட்டுறணும். காலிஞ்சி உளி வச்சு எடுத்து விட்டாச்சு. இப்போ இந்த கீத்துளி போட்டு நைஸ் கீத்துளி தான் போடணும். பெரிய கீத்துளி வச்சு போட்டோம்னா அந்த ரெக்கை பகுதி வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நைஸ் கீத்துளி வச்சு போட்டு பிரிச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம ஒரு வாட்டம் ஊனணும், வெளி வாட்டம். இந்த இதுதான் வெளி வாட்டம். இந்த வெளி வாட்டம் ஊனிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த நம்ம கீத்துளி போட்ட இடத்துல லைட்டாக ஊனணும். நான் ஆல்ரெடி ஊனிட்டேன், வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி காட்டுறேன். அப்போ தான் அது வந்து உடையாமல் இருக்கும் பகுதி. கீத்துளி போட்டு நம்ம அப்படியே எடுத்தோம்னா உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெக்கை பகுதி முடிஞ்சிருச்சு. அடுத்து கிளியோட கால் பகுதி அடிக்க ஆரம்பிக்கலாம். கால் பகுதிக்கு வந்து இந்த அன்ன குழவுன்னு ஒன்று இருக்குது. அந்த காலிஞ்சி குழவுலே சுள்ளு குழவாக இருக்கும். அதை வச்சு தான் நம்ம காலை வந்து பிரித்து தனியாக காட்ட முடியும் அந்த மொழியை. அதாவது கிளி, அன்னம், மயில் எல்லாத்துக்குமே இந்த மொழி வரும். நம்மளுக்கு எப்படி எலும்பு இருக்கிற மாதிரி அந்த நம்ம அந்த மாதிரி மூட்டு பகுதி வரும். அதை வந்து நம்ம அடித்து எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம காலை அடித்து முடித்து வாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இப்போ உள்பகுதியை நம்ம செதுக்கி விட்டோம்னா அந்த நெகை வந்து ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ கம்ப்ளீட்டாக கால் பகுதியை அடித்து முடிச்சாச்சு நண்பா. நெக்ஸ்ட்டு வீடியோவில் அந்த வால் பகுதி வந்து நம்ம எப்படி அடிக்கலான்னு பார்க்கலாம். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக எடுத்தேன், நானே கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.